வள்ளியம்மா பேராண்டி முன்ன முன்ன வாராண்டி வள்ளியம்மா பேராண்டி. Valliamma Perandi is close to my heart. நான் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் வள்ளியம்மா பேராண்டின்னு நினைக்கிறேன். நான் அறிவரசு கலைநேசனாக இருக்கணும்னு விரும்புகிறேன்னா, தெருக்குரல் அறிவு அப்படிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் நானாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன்.
மோஸ்ட்லி உங்களோட சாங்ஸ்ல வந்து புரட்சிகரமான வரிகள் இருக்கு. இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணல, நம்ம புரட்சி பண்ணணும் அந்த மாதிரிலாம் அந்த அதெல்லாம் பெரிய வார்த்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே எல்லாரும் ஒரு பாட்டை கேட்கலாம், ஆனால் எல்லாரும் ஒரே வாழ்க்கையில் வாழ்றதில்ல. பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகள் இந்த சமூகத்தில் இருந்துகிட்டே இருக்குது. நம்மள மாதிரி மனிதர்களுக்கு நடந்துனே இருக்க பிரச்சனை இருக்குல்ல, அது என்னை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒருத்தர் ஒரு கொலை நடக்கும், திடீர்னு ஒரு ஆணவ கொலை நடக்கும், திடீர்னு வந்து ஒரு you know எனக்கு ஒரு வரி ரொம்ப பிடிக்கும். ஒரு இங்கிலீஷ் பாட்டில் நான் கேட்டேன், revolution will not will not be televised because the revolution is real. அது வந்து வாழ்க்கையை வாழாதவர்களுக்கோ இல்லை அந்த வாழ்க்கையை அவங்க கண் வழியாக பார்க்காதவர்களுக்கோ அதனுடைய வலி புரியாது. ஒரு வேப்ப மரம், ஒரு புளிய மரம், ஒரு தென்னை மரம், ஒரு இலந்த மரம், இல்லை ஒரு பனை மரம், இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் காடு. அப்போ ஒரே ஒரு மரம் மட்டும் ஒரு காடு ஃபுல்லாக இருந்தால் அது அது எப்படி இருக்கும்? என்ன நீ அக்செப்ட் பண்ணனா தான் என் பாட்டை அக்செப்ட் பண்ணுவேன். நீ என் பாட்டை மட்டும் எடுத்துன்னு என்ன ஓரம் வச்சுட்ட அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன்.
First of all Sun News நேயர்களுக்காக உங்களோட ரேப் ஸ்டைல்ல அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
வள்ளியம்மா பேராண்டி முன்ன முன்ன வாராண்டி, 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 வாராண்டி வாராண்டி வள்ளியம்மா பேராண்டி, வாராண்டி வாராண்டி வள்ளியம்மா பேராண்டி. வணக்கம்,
ரொம்பவே அழகா இருந்தது. உங்களோட பாடல்களை நாங்க ஹெட்ஃபோன்ஸ்ல அதிகமா கேட்டிருக்கோம். பட் லைவா எனக்கு கேட்கும் போது பயங்கரமா கூஸ் பம்ப்ஸ் ஆகுது.
ரொம்ப நன்றி நன்றி.
And coming to the point, உங்களோட புது முயற்சினே சொல்லலாம், வள்ளியம்மா பேராண்டி அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
Valliamma Perandi is close to my heart. நான் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் வள்ளியம்மா பேராண்டின்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்டிஸ்டாக நமக்குள்ள நிறைய மியூசிக்கை நம்ம கேட்டு வளர்ந்துருப்போம் இல்லைங்களா? அந்த மியூசிக்கில் நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணும்போது அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் எல்லாமே இருக்கும். அப்படி நான் கேட்டு வளர்ந்த நிறைய சவுண்ட்ஸை இந்த ஆல்பமில் வந்து ஒரு பன்னெண்டு பாடல்களாக என்னுடைய டிஃப்ரெண்ட் டைம்ஸில் நான் க்ரியேட் பண்ண பாடல்களை ஒரு பன்னெண்டு பாட்டு கொண்ட ஒரு ஹிப்ஹாப் ஆல்பமாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அது பேர் வள்ளியம்மா பேராண்டி அப்படின்னு வச்சுருக்கேன். இது வந்து பன்னெண்டு பாடல்களும் பன்னெண்டு டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ் கேரி பண்ணக்கூடிய ஒரு பஞ்ச் ஆஃப் my சாங்ஸ்.
அப்போ இதில் வந்து ஃபோக் சாங்ஸ், மெலடி அந்த மாதிரி எல்லாம்
ஆமாம் ஆமாம் மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். எல்லா டிஃப்ரெண்ட் ஜானர்ஸுமே இதில் இருக்கும். ஒரு ஹிப்ஹாப்ங்கிற ஒரு மையத்தை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே நான் என்னுடைய இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாத்தையுமே நம்ம கேட்டு வளர்ந்த எல்லா மியூசிக்குமே ட்ரை பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி நான் பாடல்களை கம்போஸ் பண்ணும்போதே இந்த எனக்குள்ளேருந்து இயல்பாகவே அந்த ஃபோக் தான் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை நான் ஃப்ரீயாக ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன் இந்த ஆல்பமை. ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த சென்ஸ், சில நேரம் ஒரு பாட்டுக்கான டைரக்ஷன் இப்படி போகணும் இப்படி போகணுங்கிறது வந்து இப்போ ஃபிலிமில் சினிமா பாட்டு எழுதும்போது அந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்படி எழுதணும் இப்படி பண்ணணும், ஏன்னா அதுதான் அந்த படத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு இருக்கும். இதில் எதுக்குமே தேவைப்படலை, நமக்கான பாடல்களை நம்மளே உருவாக்குறோம். அந்த ஃப்ரீடம் தான் இந்த ஃப்ரீடம் தான் வந்து இந்த வள்ளியம்மா பேராண்டி ஆல்பம்னு நினைக்கிறேன். நான் இந்த இவ்வளோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் சாங்ஸை அட்டம் பண்ணுறது இதுதான் முதல் முறை ஒரு ஆல்பமாக. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆல்பம் பண்ணியிருக்கேன், தெருக்குரல் அப்படின்னு சொல்லி. இது செகண்ட் ஆல்பம். அதில் சிக்ஸ் சாங்ஸ் இருக்கும், இதில் வந்து டுவெல் சாங்ஸ் இருக்குது. அந்த தெருக்குரல் ஆல்பம் வந்து சீரியஸான ஒரு நோட்டில் இருக்கும். வள்ளியம்மா பேராண்டி எல்லா டிஃப்ரெண்ட்டான எமோஷன்ஸும் இந்த ஆல்பமில் இருக்குது.
ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. அண்ட் why வள்ளியம்மா பேராண்டி, ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ரீசன் இருக்கா?
வள்ளியம்மா பேராண்டிங்கிறது நான் தான். எங்கள் பாட்டி பேர் வள்ளியம்மாள். பொதுவாக ரூட்ஸ் நம்முடைய முன்னோர்களுடைய லைஃப்பை வந்து என்னோடய லைஃபோட கம்பேர் பண்ணும்போது நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுன்னு நம்ம நம்மளை என்ன ஆர்டிஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம வந்து ஒரு இந்த சமூகத்தில் ஒரு இடத்துல இருக்கோம்னா நிச்சயமாக வந்து அதுக்கு நம்முடைய ரூட்ஸ், நம்முடைய முன்னோர்களுடைய ஸ்ட்ரகிள் வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதுதான் என்னுடைய லைஃப்பை மேஜர்லி நான் யோசிக்கிறதே வந்து நம்ம வந்து ஹிஸ்ட்ரியோட கண்டினியூஷன் தான், நம்முடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி தான் நாம். அதனால் வள்ளியம்மாள் அவங்க என்ன என்ன சொல்கிறது, அவங்களோட எனக்கு ரொம்ப அன்பு உண்டு. அவங்க தான் என்னை வளர்த்துது. என்னோடய அம்மாவோடையும், எங்கள் அம்மா வேலைக்கு போ போவாங்க, டீச்சராக இருக்காங்க. அதனால் மோஸ்ட் ஆஃப் the times நான் பாட்டியோட ஸ்பெண்ட் பண்ண ஞாபகங்கள் எனக்கு இருக்குது. அதனால் அவங்கள அம்மான்னு கூப்பிடுவேன். அந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப அவங்களோட ஒரு நெருக்கம் உண்டு. அப்போ நான் யோசித்தேன், நான் முதல் முறையாக ஆர்டிஸ்ட்டாக ஃபீல் பண்ணது வந்து இவங்க முன்னாடி தான். ஒரு சும்மா ஒரு செவுத்துல வரைகிறது, கிறுக்கிறது, பாட்டு பாடுறது, கத்தி என்ன சொல்கிறது, எல்லா டிஃப்ரெண்ட்டான குறும்புத்தனங்களையுமே வந்து எங்கள் பாட்டி முன்னாடி தான் நான் நிகழ்த்தி காட்டியிருக்கேன். அவங்க அவங்ககிட்ட பேசினீங்கன்னா அவங்க என்னை போட்டு பயங்கரமாக கலாய்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு குழந்தைத்தன்மை வந்து நமக்குள்ளே இருந்திருக்கு. ஆனால் நம்ம வளர வளர நம்ம ரொம்ப கான்ஷியஸ் ஆகிடுறோம். இப்படி தான் பேசணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய தேவையில்லாத நிறைய விஷயங்களை நமக்குள்ளே ஏற்று ஏற்றுக்கிறோம். பட் வள்ளியம்மா பேராண்டியாக இருக்கிற அறிவு வந்து more free, you know more in more love love தான் இந்த ஆல்பம். ஆக்சுவலி எனக்கு ஒவ்வொரு பாட்டையும் நான் முழு லவ்வோட நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன். அதனால் இதெல்லாம் நான் எனக்கு இந்த எனர்ஜிலாம் எனக்கு கிடைச்சது வந்து என்னோடய ரூட்ஸ்லேருந்து. அதனால் அதை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக வள்ளியம்மா பேராண்டின்னு இந்த ஆல்பமுக்கு பேர் வச்சேன்.
ஸோ அப்போ இந்த ஆல்பமுமே வந்து உங்களோட பாட்டிக்கு பெரிய கிஃப்டாக இருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக இந்த லைஃப் வந்து எனக்கு என்னுடைய முன்னோர்கள் கொடுத்த கிஃப்ட். என்னுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஹார்ட்ஷிப்ஸ், அவங்களுடைய லைஃப்பை பற்றி யோசிக்கும்போது நான் இருக்கிற லைஃப்க்கும் அவங்க இருக்கிற லைஃப்க்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸுக்கு பின்னாடி அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது, உழைப்பு இருக்குது. அதை நான் வந்து ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். I think அதுதான் என்னை வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக இன்னும் இன்னும் க்ளோஸ் டு my ஹார்ட்டாக என்னை என்னை கொண்டு போகுது. இப்போ பேசிக்கலி இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று நினைப்போம், ஆனால் பாட்டாக எழுதும்போது சரி இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இப்படி சொல்ல வேண்டாம், நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் நம்மளே போட்டுக்குவோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ரீ ஃப்ளோவான ஒரு சாங்கை க்ரியேட் பண்ணோம், நமக்கு நம்ம ஒரு ப்ராப்பரான கிரவுண்டில் you know அந்த ட்ரூத்தோட அட்டாச் ஆகியிருந்தால் அந்த பாட்டோட சோலே வேறு. ஸோ இந்த பன்னெண்டு பாட்டும் என் நான் அப்படி நகர்றது தான் டுவர்ட்ஸ் my truth, அந்த ட்ரூத் நோக்கி நகர்ற எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த ஆல்பம்.
நீங்கள் சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஈவன் என்ஜாய் என்ஜாமி அதுவுமே கூட முன்னோர்களை நம்ம thank பண்ணுற மாதிரியா தான்.
கண்டிப்பாக, யா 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 கண்டிப்பாக அந்த பாட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பேசியிருந்தேன்.
So I can understand.
பட் இது வந்து என்னுடைய ஃபுல் ஜாலியாக இன்னும் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வருஷத்தில் கிடைத்த அனுபவங்கள் எல்லாத்தையும் இந்த ஆல்பமில் போட்டிருக்கேன்னு சொல்லலாம். நிறைய ட்ராவல் பண்ணேன், நிறைய ட்ராவல் பண்ணும்போது நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரியான பாடல்கள் வந்து இங்கே கேட்குறாங்க, என்ன மாதிரியான டேஸ்ட், மியூசிக் டேஸ்ட் வந்து எப்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது. இப்போ நான் நிறைய ரேப்லாம் கேட்டதில்லை, ஆனால் ரேப் மியூசிக் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. இப்போ நானும் ஒரு ரேப்பராக அறியப்படுறேன். ஆனால் ரேப் நம்மக்கிட்ட வருவதற்கு முன்னாடி நம்ம சவுண்ட்ஸ் பயங்கரமாக நம்ம கேட்டிருக்கோம். ரேப் கேட்குறதுக்கு முன்னாடி நிறைய நாட்டுப்புற பாடல்கள் கேட்டிருக்கோம், வீதி நாடகங்களில் கூத்துல பாடுற பாட்டு, எங்கள் கிராமங்களில் பாடுகிற பாட்டு, இதெல்லாம் தான் நான் நிறைய கேட்டிருக்கேன். இப்போ அப்போ இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹிப்ஹாப் கல்ச்சர், இன்றைக்கி வந்து ஒரு பிளாக் ஹிஸ்ட்ரியே எப்படி வந்து ஹிப்ஹாப் மூலமாக அந்த உலகத்துக்கே தெரியப்படுத்தினாங்களோ, அப்போ அதனுடைய ரூட் போய் பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய ஜாஸ் மியூசிக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாட்டுப்புற மியூசிக்கும் வந்து எனக்கு ஒன்றா படுது. They carry the same history. அந்த நிலத்தினுடைய உழைக்கும் மக்களுடைய குரல் தான் அந்த நாட்டுப்புற பாடல்கள். அப்போ நீங்கள் வந்து இந்த ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஃபோக்கை நம்ம டேஸ்ட் பண்ணணும், அதை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா அதை நம்ம பியூராக உள்வாங்கணும். We are just a medium தான். நான் வந்து அந்த மீடியம் தான் நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக என்னுடைய ஹிஸ்ட்ரியையும் இந்த லேண்டோட ட்ரூத்தையும் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறதா என்னோட அப்ரோச். யா,
ஸோ உங்களோட ஆல்பம்ஸ் பொறுத்த வரைக்கும் அதோட மியூசிக்கல் வீடியோஸே பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வள்ளியம்மா பேராண்டிக்கு நாங்கள் மியூசிக் வீடியோ எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், ஒரு பாட்டு இப்போ நான் மியூசிக் வீடியோ பண்ணியிருக்கேன், தொடாத அப்படின்னு சொல்லி இந்த ஆல்பமில் ஒரு பாட்டு இருக்கும், அது ஒரு ரேப் சாங், அதுக்கு மியூசிக் வீடியோ பண்ணிட்டேன். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பாடல்களுக்கு பண்ணணுன்ற விருப்பம் இருக்குது, அதுக்கான முயற்சிகளில் இருக்கேன். கங்காணி அந்த பாட்டுக்கு மியூசிக் வீடியோ பண்ணுறதுக்கான வேலைகளில் இருக்கேன். மியூசிக் வீடியோ பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா, அது ஒரு பெரிய டீம் ஒர்க்கு. இதுக்கு முன்னாடி நிறைய பேரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளே ஒன்று பண்ணுறோன்னும் போது நம்மளே தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அதனால் அது அதுக்கான பொருட்செலவுகள், அதுக்கான தயாரிப்புகள்ல இருந்து இந்த இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மியூசிக் வீடியோ இந்த இந்த ஆல்பமில் எல்லா பாட்டுமே மியூசிக் வீடியோ பேஸ்டு சாங்ஸ் தான். எந்த பாட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலும் அதுக்கு ஒரு மியூசிக் வீடியோ பண்ணலாம். அப்படி தான் இந்த ஆல்பமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லா பாட்டுக்குமே மியூசிக் வீடியோ பண்ணணும், விருப்பம் இருக்குது. பட் எதுக்கெல்லாம் முடியுதோ பண்ணுவேன்.
ஸோ அப்படியே கொஞ்சம் டைம் ட்ராவல் பண்ணி உங்களோட ஆரம்ப காலகட்டத்துக்கு போனா அறிவரசன் கலைநேசன் இசை மீது ஆர்வம் வந்து தெருக்குரல் அறிவா மாறினது எப்படி?
அது ஒரு பெரிய ஜேர்னி தான். அது ஒரு எவல்யூஷன் தான் நான் பார்க்குறேன். நான் அறிவரசு கலைநேசனாக இருக்கணும்னு விரும்புகிறேன்னா, தெருக்குரல் அறிவு அப்படிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் நானாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஏன்னா நம்முடைய உணர்வுகளை எப்பவுமே நம்ம சுருக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். அதை பற்றி நம்ம சொல்லவே மாட்டேங்கிறோம். முதல்ல நமக்கு வந்து பயங்கர இங்கே வந்து ஃப்ரீடமை விட பயம்தான் இங்கே பயங்கரமாக டீச் பண்ணப்படுது. பயந்து தான் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த நம்ம யோசிக்கிறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா நம்முடைய செல்ஃபை நம்ம இழந்துட்டே இருக்கோமோ அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்கும். அதுலேருந்து நான் எஸ்கேப் பண்ணி எப்படியாச்சும் வந்து ஃப்ரீடமை டேஸ்ட் பண்ணணுங்கிற மென்டல் ஃப்ரீடம் நான் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு எல்லா வகையான சுதந்திரமும் இருக்குது. ஆனால் ஒரு உளவியல் ரீதியான சுதந்திரம் வந்து கலை மூலமாக இன்னும் பயங்கரமாக கிடைக்குது. ஆக்சுவலி ஒரு பாட்டு மூலமாக இன்னும் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியுது. என்ஜாய் என்ஜாமிலேருந்து கூட நான் அப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங் மக்களோ மக்களோட குறிப்பாக குழந்தைகளோட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு மீடியமாக மியூசிக் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய மியூசிக் எவால்வ் ஆக ஆக என்னுடைய பெயர்களும் வந்து என்ன சொல்கிறது, தெருக்குரல் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆல்பம்னால அப்படி ஒரு பேர் வரும். அப்புறம் நாங்கள் நிறைய ஸ்ட்ரீட் ஷோஸ் பண்ணுவோம். பொது இடங்களில் நின்று பாடுறது, தெருவில் நின்று பாடுறது, மக்கள்கிட்ட வந்து இந்த பாடல்களை எடுத்துகிட்டு போகிற முயற்சிகளை நிறைய பண்ணதுனால தெருக்குரல் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நான் என்ன என்ன நானே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிற ஒரு ப்ராசஸில் இருக்கிறதுனால பெயர்களை விட நம்ம பண்ணுற கண்டென்ட்டில் இன்னும் புது புதுசு விஷயங்களை பண்ணணுன்றத கவனத்தில் தான் நான் ட்ராவல் பண்ணுறேன்.
மோஸ்ட்லி உங்களோட சாங்ஸ்ல வந்து புரட்சிகரமான வரிகள் இருக்கு, அதாவது ஒரு ரெவல்யூஷனல் டச் இருந்துட்டே இருக்கிறத நாங்க பாக்குறோம். இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா? ஒய்?
இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணல. நம்ம புரட்சி பண்ணணும் அந்த மாதிரிலாம் அந்த அதெல்லாம் பெரிய வார்த்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு வந்து என் நமக்கான இடம் எங்கே இருக்குது இங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துனே இருக்கும். அப்போது நம்ம மாதிரி பின்னணியிலேருந்து வரக்கூடியவர்கள் ஏன் இந்த மியூசிக் ஃபீல்டுக்குள்ளே நிறைய இல்லைங்கிற கேள்வி இது உள்ளே வந்த பிறகு தான் எனக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ கேஷ்லெஸ் கலெக்டிவ், இப்போ ரஞ்சித் அண்ணா வந்து கேஷ்லெஸ் கலெக்டிவ் ஃபார்ம் பண்ணப்போ அதில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி நாங்கள் உள்ளே வந்து அதுக்கப்புறம் இவ்வளோ ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஜேர்னியில் வந்து இவ்வளோ பாடல்கள் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கே கிடைக்காம இருந்திருக்கு. அப்போது அந்த அது என்னங்கிற அந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும் நம்ம. ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு சூழலாக மியூசிக் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா இங்கே எல்லாரும் ஒரு பாட்டை கேட்கலாம், ஆனால் எல்லாரும் ஒரே வாழ்க்கையில் வாழ்றதில்ல. பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகள் இந்த சமூகத்தில் இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஏற்றத்தாழ்வுகளின் இடுக்குகள் இருந்து தான் பாட்டு பிறகுதுன்னு நினைக்கிறேன். அவரவர்கள் வாழ்க்கை சூழல்ல இருந்து தான் பாடல் பிறகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பாடலை நம்ம கேட்பதன் மூலமாக அந்த வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்கிறோம், கொஞ்ச நேரம் அந்த லைஃப்குள்ளே போகிறோம். அப்போ அந்த லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்குதுன்றதும் நம்ம யோசிக்கணும். வெறுமனே அதை வந்து ஒரு பாட்டை மட்டும் கேட்டு கடந்து போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கலையை வந்து ஒரு டூலாக சமூக மாற்றத்துக்கு பயன்படுத்தணும். சமூக மாற்றம் என்பது ஆஹ் நம்மளை மாற்றிக்கிறது தான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். நானே இந்த ப்ராசஸில் நிறைய மாறியிருக்கேன். இந்த இந்த நான் மியூசிக் ஜேர்னிக்குள்ளே வந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஆஹ் கோபத்தோட எல்லாத்தையும் அணுகிற ஒரு மனிதனாக இருந்தேன் நான். பாட்டு வழியாக எல்லாத்தையுமே எல்லா வரிகளுமே கோபமாகவே இருக்கும். அப்போ என்னென்ன யோசிச்சேன்னா, ஒருவேளை நம்ம இயல்புலேருந்து நம்ம மாறி போகிறோமோ, நம்மளுடைய சா நான் ஜாலியான ஒரு பையன் தான், ஜாலியான தான் நான் ரொம்ப குறும்பு. எங்கள் அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா செம்மையாக கலாய்ப்பாங்க என்ன.
நான் ஆக்சுவலாக அதுதான் கேட்க வந்தேன், காலேஜ் டைம்லலாம் நீங்கள் எப்படி இருந்தீங்க?
ஆ ஆமாம் ஆமாம் பயங்கர அரட்டை தான். நான் செம்மையாக கலாய்ச்சின்னு பயங்கரமாக ஜாலியாக தான் இருந்தேன் நான். ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில் நம்மள மாதிரி மனிதர்களுக்கு நடந்துனே இருக்க பிரச்சனை இருக்குல்ல, அது என்னை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒருத்தர் ஒரு கொலை நடக்கும், திடீர்னு ஒரு ஆணவ கொலை நடக்கும், திடீர்னு வந்து ஒரு you know சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து இங்கே பிரச்சனைகள் நடந்துனே இருக்கும்போது நம்ம எப்படி சொகுசாக பாட்டு பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி இருந்துனே இருக்கும். அதை நான் ஒரு சாக்கா சொல்லலை, என்னை அது ஹிட் பண்ணுதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். என்னை அந்த விஷயங்கள் ஹிட் பண்ணுறதுனால அதுவே தான் பாட்டில் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. அப்புறம் ஒரு புள்ளியிலேருந்து என்ன யோசிச்சேன்னா, இல்லை நம்ம பிரச்சனைகளை பேசுவதனுடைய நோக்கம் வந்து பிரச்சனை சால்வ் ஆகணும் தான். ஆனால் பேசுறதுனால மட்டும் இங்கே சால்வ் ஆகுறது இல்லை. அதை தாண்டி இது ஒரு கலெக்டிவாக மாறணும், ஒரு கலெக்டிவ்ல நம்ம இருக்கணும். அப்போ கேஷ்லெஸ் கலெக்டிவாக நான் அப்படி தான் பார்த்தேன். இந்த கலெக்டிவ்ல நம்ம இருக்கோம். இன்னி வரைக்குமே நான் வந்து எப்படி நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி யோசிக்கக்கூடிய இல்லை இந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்டோட நான் எப்போதும் அட்டாச் ஆகிட்டே இருப்பேன். ஏன்னா அங்கே தான் அந்த எனர்ஜியை நம்ம நம்ம பண்ணுறது, நம்ம தப் நம்ம தனியாக எதுவும் பண்ணல, we are collectively representing மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசணும்னு நினைக்கிறோம். பட் அதுக்குள்ளே ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவை எப்போவும் இழந்துடாமல் பார்த்துக்கணுங்கிறது தான் நான் அப்படி தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். எனக்கு வந்து ரெவல்யூஷனரியான தாட்ஸை பேசணுன்றதை விட ரியாலிட்டியை பேசணுன்றதான் விருப்பம். அந்த ரியாலிட்டியை தான் நான் கோட் பண்ணுறேன். அது வேணால் ரெவல்யூஷனரின்னு லிரிக்ஸ்னு சொல்லலாம், ஆனால் இன்னும் க்ளோசர் டு ரியாலிட்டியாக போக தான் நான் விரும்புகிறேன் ஆக்சுவலி. ஏன்னா அப்படி நம்ம ஒரு தாட் ப்ரா அப்படி ஒரு பாக்ஸ்குள்ளே இதை வச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு வரி ரொம்ப பிடிக்கும், ஒரு இங்கிலீஷ் பாட்டில் நான் கேட்டேன், revolution will not will not be televised because the revolution is real. அது வந்து நம்ம கேள்விப்படுறது கிடையாது, அது நமக்குள்ளே நடக்கிறது. இங்கே வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் தனித்தனியாக அந்த ரெவல்யூஷன் வந்து தொடங்கணும். அந்த துவக்கத்துக்கான ஒரு சின்ன ஸ்பார்க்காக என்னுடைய பாட்டு இருந்தாலே போதும், அதுதான் அதனுடைய ரோல்னு நினைக்கிறேன். It just it will just ஒரு அக்கம்பனி, உங்களுக்கு ஒரு துணையாக இருந்தாலே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் அந்த பாட்டுக்கு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃபேஸ்லேருந்து தாண்டி இப்போ இந்த ஆல்பமில் இன்னும் கொஞ்சம் மெலோடிக்காக ஜாலியாக என்னுடைய இது வரைக்கும் நான் பண்ணாத பாடல்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன் இதில். ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால நான் அதை ஆல்பமாக கன்சிடர் பண்ணேன். ரொம்ப சீரியஸான தாட்ஸ் மட்டுமே எடுத்துக்காமல் நம்மள அதர் சைட் ஆஃப் மீ அதை வந்து இந்த ஆல்பமில் இருக்கும்.
அண்ட் உங்களோட லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆழமாக இருக்கும். ஸோ அந்த லிரிக்ஸ்க்கான இன்புட்ஸ் என்ன எடுத்துப்பீங்க? அதோட இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்தாவது இன்ஸ்பயர் ஆகியிருக்கீங்களா?
லைஃப் தான்மா லைஃப். இப்போ நான் நம்ம பார்க்குற சுற்றி இருக்கிற அப்சர்வேஷன் தான். எதையுமே பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்க்க பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த அனுபவத்தை பெறும்போது அது நம்ம நம்ம எழுத எழுத உட்காரும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுதான் உண்மை. நம்ம அதுக்கு சரண்டர் பண்ணணும் நம்மளை. We have to dedicate ourselves. அது யாரும் சொல்லி சில நேரங்கள் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து இந்த பாட்டை ரெண்டு நாளில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ரெண்டு நாள் எதுக்குன்னா அந்த ஜோனுக்கு நம்ம போகிறதுக்கு தான்.
இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே நம்ம ஏதோ ஒன்று எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு உட்காந்தோன்னா அதில் அந்த சோலை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. We have to spend time in a song. So என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸ், பாட்டு எழுதுறதுக்கான இன்ஸ்பிரேஷன் எல்லாமே சுற்றி இருக்க மனிதர்கள் சந்திக்கிற அனுபவங்கள் தான். இப்போ என்ன சொல்கிறது, தவறுகள் செய்து செய்து தானே நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஸ் அ மனித குலமாகவே அப்படி தான் நம்ம எவல்யூஷன் ஆகியிருக்கோம். அப்படி தான் நானும் பாட்டு எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு எப்படி எழுதுறதுன்னு தெரியாது, பெருசு பெருசாக எழுதுவோம். இப்போ ஒரு முறை நான் ரேப் சாங் எழுதுனேன், அது பாட்டு போயினே இருந்துச்சு. அப்போது பதினஞ்சு நிமிஷம் வரும் இந்த பாட்டெலாம், இவ்வளோ ஒரு நேரம்லாம் யாரும் பாட்டு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி அப்புறம் அது கட் ஷார்ட் ஆகி அஞ்சு நிமிஷம் ஆச்சு, மூணு நிமிஷம் ஆச்சு. இப்படி தான் ஒவ்வொரு இதுலேயும் மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தான் நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். So I think my mistakes and people I meet are the main inspirations for every song that I write.
ஜென்ரலாக உங்களுக்கு நியூஸ் ஃபாலோ பண்ணுற ஹேபிட் இருக்கா? நியூஸ்ல இருந்து உங்க பாடலுக்கான இன்புட்ஸ் ஏதாவது எடுத்துப்பீங்களா?
News வந்து பெரும்பாலும் என்னை ட்ரிகர் தான் பண்ணியிருக்கு. ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகிடுவேன். அந்த நியூஸுக்கு பின்னாடி வர மியூசிக் இதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி சி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை வந்து நியூஸ் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்போது ஒரு பெரிய பரபரப்பு நமக்குள்ளே ஒட்டிக்கும். அது நானுமே அதை ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். அப்புறமா நான் வந்து புரிஞ்சிக்க தொடங்கினேன். ஓகே, நம்ம வந்து எவ்வளோ இடம் அதுக்கு தரணும். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம ஜோனில் நம்ம இருந்தால் அது சேஃப். ஆக்சுவலி ஜோன்னா ஒரு பாடலுக்கான பா ஒரு பாட்டு கிரியேட் பண்ணுற மூமெண்ட்டில் எப்பயும் இருந்துறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். மோர் தென் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே போயிடுவோம். இப்போ நான் வந்து கங்காணின்னு ஒரு பாட்டு இந்த ஆல்பமில் பண்ணியிருக்கேன். அந்த பாட்டை நான் ஃபோர்ஸ் பண்ணிக்கல. ஆனால் இதை பற்றி ஒரு பாட்டு பண்ணணும்னு என்றைக்கோ ஒரு தாட்டை எனக்குள்ளே ஒரு சீடாக போயிடுச்சு. அதனால நான் பார்க்குறவங்ககிட்டலாம் அதை பற்றி பேசுகிறேன். ஸோ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையும் மைண்டில் ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்டுடியோக்குள்ளே போகும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒருவேளை அது பிடிக்கலையா இன்னொரு நாள் ட்ரை பண்ணுவேன், பிடிக்கலையா இன்னொரு நாள் ட்ரை பண்ணுவேன். கரெக்டாக அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற எண்ணமும் நம்ம கேட்குற பாட்டும் மேட்ச் ஆகிற வரைக்கும் என் வேலை போயிட்டே இருக்கும் அந்த பாட்டில். ஸோ அப்படி தான் நான் அப்ரோச் பண்ணுறேன் அதை.
இந்தியாவில் முன்ன விட இண்டிபெண்ட் மியூசிக்ஸ் வந்து பயங்கரமாக எவால்வ் ஆயிருக்கு. பட் ஸ்டில் அதுக்கான தளம் தனியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இன்னுமே அதுக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா?
ஆமாம், இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உண்மையாகவே அது வரணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். அது வர்றது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சமூகத்தினுடைய நிறைய குரல்களை நம்ம கேட்க முடியும், ரியாலிட்டிஸை நிறைய கேட்க முடியும். மியூசிக் வந்து ஒரு பெரிய டூலாக இருந்திருக்கு லிபரேஷனுக்கு. என்டர்டெயின்மெண்ட் தான் அது. அதே சமயம் அதுக்குள்ளே ஒரு பெரிய ஃப்ரீடம்கான தேடல் இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஃப்ரீடம்கான தேடல் வந்து பாடல்கள் வழியாக நம்மளை வந்து அப்ரோச் ஆகும்போது இன்னும் நம்ம மைண்டாக மாறுவோம். இப்போ படத்தில் கேட்குற பாடல்கள் நம்மளை வந்து ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே கொண்டு போகும். அந்த சுச்சுவேஷன் அந்த படத்துக்கான சுச்சுவேஷனாக இருக்கும். அதில் நம்மளை ரிலேட் ஆகிக்கிட்டால் நமக்கு அது ஃபேவரட்டாக மாறிடும். இண்டிபெண்டன்ட் மியூசிக் பொறுத்த வரைக்கும் அந்த ஹார்ஷ் ட்ரூத்தை அப்படியே சொல்கிறதுக்கான ஒரு மீடியம் அது இருக்குது, எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல். பட் அது இன்னும் ஆக்டிவாக ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக, இண்டஸ்ட்ரின்னு கூட சொல்ல முடியாது, இன்னும் ஆக்டிவான ஒரு ஈகோ சிஸ்டமாக மாறணும். நிறைய ஆர்டிஸ்ட்டு, நிறைய புதிய புதிய பாடல்கள் அந்த மாதிரி வரதுக்கான ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் ஆச்சுன்னா அந்த பாட்டு கிரியேட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அப்படி ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிடுச்சுன்னா இன்னும் நிறைய புது புது ஆர்டிஸ்ட்டு மியூசிஷியன்ஸ்லாம் எவால்வ் ஆகிறதுக்கு சான்சஸ்.
வருவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி வரும்போது <clears throat> நிறைய நம்ம கல்ச்சரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சொசைட்டி வந்து டிவைட் ஆகியிருக்கு. அதை நம்ம வந்து அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அந்த டிவைட் ஆகி இருக்கிறதுல மார்ஜினலைஸ்டான ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது, விளிம்பு நிலை மக்களுடைய கலை வடிவங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆல்பம் பண்ணவோ இல்லை அவங்களுடைய பாடல்களை வந்து ரிலீஸ் பண்ணவோ இல்லை அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கோ ஆன வாய்ப்புகள் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, சமூகத்தினுடைய ப்ரிவிலேஜாக இருக்கக்கூடியவர்கள் அதை ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அது பேர் தான் அப்ராப்ரேஷன். அப்போ அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு பண்பாடு டிரான்சாக்ட் ஆகுது, but for free of cost. அப்போது அவங்களுக்கு அதனுடைய வேல்யூ தெரியாது. இப்போ ஒரு வாழ்க்கையை வாழாதவர்களுக்கோ இல்லை அந்த வாழ்க்கையை அவங்க கண் வழியாக பார்க்காதவர்களுக்கோ அதனுடைய வலி புரியாது. அப்போ அந்த வலியிலேருந்து பிறக்கிற பாடல் எப்பவுமே பாட்டை வந்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணும். ஆனால் அந்த பாட்டுக்கு அந்த எமோஷனை அனுபவிச்சவர்களுக்கு தான் அந்த வலி வந்து உண்மை, அங்கேருந்து தான் அது பிறந்திருக்கும். அவர்களுக்கு அந்த கிரெடிட்டும் அவர்களுக்கு அந்த அதில் அதுலேருந்து வரக்கூடிய லாபமும் போய் சேர்றதான் டெமோக்ரஸின்னு நினைக்கிறேன். அதுதான் சரியான ஒரு அப்ரோச்சாக இருக்க முடியும். அப்போது அந்த மாதிரியான ஒரு மீடியம் வரும்போது இந்த மார்ஜினலைஸ்ட் கலை வடிவங்கள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாத்தோம்னா தான் நம்ம ஆஸ் அ கல்ச்சராக அடுத்து இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது ஒரு ட்ரைபல் பா பாடல் வந்து அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா அது என்ன ஆகும்னா, அது வேற ஒருத்தர் கைக்கு கை மாறி போயிடும். அந்த ட்ரைபல்ஸ்னுடைய லைஃப்லேருந்து மியூசிக்கே போயிடும். மியூசிக்கே போயிடுச்சுன்னா நம்ம எப்படி இருப்போம் யோசிச்சு பாருங்க. அப்போ அது வந்து ஒரு அழிவுக்கான அறிகுறி தான். நம்முடைய நம்ம கிட்ட இருக்கிற ஆர்ட் ஃபார்ம்ஸை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணாமல் போகிறது. அதனால அந்த ஒரு அவேர்னஸில் தான் நான் இயங்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த மியூசிக் வந்து it's not just music, you are a product of the culture. நான் வந்து இந்த இந்த கல்ச்சருக்குள்ளேருந்து வரேன். நான் எது பண்ணாலுமே அது அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு எழுத்து எழுதுறோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து மக்களுக்கு பெனிஃபிட்டே ஆகலை, நான் எங்கேருந்து இதை எடுக்கிறேனோ அங்கே இது பெனிஃபிட்டே ஆகலைன்னா நான் தான் தப்பு பண்ணுறேன்னு அர்த்தம். ஸோ ஆல்வேஸ் வந்து நம்ம அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து தான் இதை பார்க்கணுன்றது என்னுடைய ஒப்பீனியன். வெறுமனே இதை ஒரு பாட்டு பண்ணுறோம், எல்லாருக்கும் பிடிக்கணும், டான்ஸ் ஆடணும், நான் ஜாலியாக இருக்கணும், காசு சம்பாதிக்கணும், இது மட்டுமே கிடையாது. அந்த ஆர்க்கு எந்த மாதிரியான பாட்டு, அது எங்கேருந்து வருது, அந்த வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் எல்லாரும் எல்லாராலையும் பாட்டு பாடல்கள் பண்ண முடியுதா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு ஒரு வேர்ல்டு தான். ஆனால் அதுக்குள்ளே இருந்து ஒரு ரொம்ப ரேரான ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக தான் நான் என்ன என்ன பார்க்குறேன். ஏன்னா நான் யோசிப்பேன், நம்ம ஊர்லேருந்தோ நம்ம கிராமங்கள்லேருந்தோ யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால இதை நம்ம கேர்ஃபுல்லாக அடுத்த ஸ்டெப்புக்கு நகர்த்தணுன்றது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கும். மியூசிக்கையும் நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். யா
ரொம்ப அழகா சொன்னீங்க, music is not just an entertainment, music is a tool அப்படின்னு. இந்த டூலை வச்சு இந்த சொசைட்டில நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
இல்லை, அப்படி அப்படியான விஷயமே கிடையாது. சொசைட்டிங்கிறதே ஒரு மல்டி டைமென்ஷனலானது தான். ஒரு காட்டுக்குள்ளே போகிறீங்க, ஒரு ஒரு பூ பூக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூ பூத்ததுக்கு எ- எ- எது காரணம்? இந்த மண்ணா, காற்றா, வெளிச்சமா, நீரா, அந்த வேரா? Everything contributes to for a flower. அப்போது அந்த இடத்துல ஒரு பேலன்ஸ் கிரியேட் ஆச்சுன்னா தான் அந்த பூ பூக்குது. அப்படியே இதை எடுத்துகிட்டு வந்து மியூசிக்கில் கொடுங்க. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு பாட்டு பண்ணணும், அவன் சுதந்திரமாக தன்னை ரெப்ரசன்ட் பண்ணணும்னா இந்த எல்லா என்விரான்மெண்ட்டும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த எந்த சப்போர்ட்டும் இல்லாத ஆர்டிஸ்ட் தான் வந்து ட்ரை ஆகுறாங்க. ஒரு தண்ணி இல்லாத ஒரு செடியை போல தான் நான் பார்க்குறேன். அப்போ நம்ம இந்த என்விரான்மெண்ட்டை பாதுகாத்தா தான் அங்கேருந்து ஆர்டிஸ்ட் வெளியே வருவாங்க. அதனால அஹ், சமூகத்துலேயும் அதே மாதிரி தான். ஒரு பிரச்சனையை மட்டும் சரி செய்வதனால எல்லாமே சரியாயிட போகிறது இல்லை. ஆனால் இதுக்கு ஒரு ஒரு பன்முகத்தன்மை, சொசைட்டியே நம்ம எல்லாருமே பார்ட் ஆஃப் the society தான். அதனால மாத்துறது அப்படிங்கிறது இங்கே எதுவுமே இல்லை. நம்மளை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறது, நம்மளை இந்த யூனிவர்ஸோட, நம்மளை இந்த நேச்சரோட நம்ம அலைன் பண்ணிக்கிட்டோம்னாலே எல்லாமே சரியாயிடும்னு நான் நம்புறேன். ஆக்சுவலி மோர் தென் சேஞ்ச் பண்ணுறதை விட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு காடு தான் எனக்கு ரொம்ப இப்போ யோசிச்சுனே இருப்பேன். அது ஒரு வேப்ப மரம், ஒரு புளிய மரம், ஒரு தென்னை மரம், ஒரு அஹ், இலந்த மரம், இல்லை ஒரு பனை மரம், இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் காடு. அப்போ ஒரே ஒரு மரம் மட்டும் ஒரு காடு ஃபுல்லாக இருந்தால் அது அது எப்படி இருக்கும்? அப் அப்படி தான் நம்ம வந்து இந்த இந்த சமூகம் வந்து ஒரு ஒரு சாராரை உயர்த்தியும் ஒரு சாராரை தாழ்த்தியும் ஆயிரம் வருஷம் பழகியிருக்கு. அப்போது அந்த பேலன்ஸை நம்ம கொண்டு வந்தே ஆகணும். அப்போ தான் நம்ம as a human ரேஸாகவே ஹாப்பியாக இருப்போம்னு நினைக்கிறேன். மனித குலமாக நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கே எல்லா நிறமுள்ள மனிதர்களையும் எல்லா பாலினம் உள்ள மனிதர்களையும் நம்ம அக்செப்ட் பண்ணணும். அவங்ககிட்ட ஒரு பாட்டு இருக்குது, அவங்ககிட்ட ஒரு டான்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் இருக்குது. நீங்கள் முதல்ல அவ்- என்ன நீ அக்செப்ட் பண்ணனா தான் என் பாட்டை அக்செப்ட் பண்ணுவேன். நீ என் பாட்டை மட்டும் எடுத்துன்னு என்ன ஓரம் வச்சுட்ட அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன். ஸோ ஏன்னா எ- எ- எனக்கு என்கிட்ட இருக்கிற ஒரே டூல் வந்து இந்த பாட்டு தான். நீ இதையும் எடுத்துக்கிட்டு என்னுடைய வரலாற்றையும் நீ எடுத்துக்கல அப்படின்னா நான் இனிமேல் அ- அப்படியான பாடல்களே செய்ய மாட்டேன். உ- உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து we need to be careful with the the environment அப்படின்னு நினைக்கிறேன். அதனால சமூக மாற்றம் என்பது வந்து ஒரு ஒரு வார்த்தை, ஒரு ஒரு சம்பவம், இல்லை ஒரு அஹ், ஒரு ஒரு ஒன் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. அது அது ஒரு மல்டி டைமென்ஷனலான ஒரு விஷயம் தான்.
இப்போ சினிமா பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய மியூசிக் டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான மியூசிக் டைரக்டர் அப்படின்னா அது யாரு?
எல்லாருக்குமே நான் கம்ஃபர்டபுள், எல்லாருக்குமே நான் கம்ஃபர்டபுள். எப்படியான சுச்சுவேஷன் கொடுத்தாலும் I will get I will do my best in that. அதில் நான் உறுதியாக இருப்பேன். சில நேரங்களில் அது வேரியஸ் ரீசன்ஸ்னால அந்த பாடல் வந்து நம்ம நினச்ச இதுக்கு வராது, இல்லை அவங்க கேட்குறத என்னால் அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் டிஃப்ரென்சஸ். ஆனால் ஒரு பாட்டுக்கு கமிட் ஆகிறோம் அப்படின்னா அது அது ஒரு சோல், அதை வந்து நம்ம பெஸ்ட்டாக அட்டம் பண்ணணுன்றதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். அதனால எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் நான் வந்து ஃபேவரேட்டாக இருப்பேன். ஃபேவரேட்டாக இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட்டு நான் கம்ஃபர்டபுளாக, ஏன்னா ஆம், ஏன்னா அந்த சாங் வந்து நம்மளை நம்மளை கேட்குது, அதனால தான் அவங்க நம்மளை கூப்பிட்றாங்க. ஆக்சுவலி அப்படி தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலி இந்த சாங் இவன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அந்த தாட்டுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் நான் எப்பவுமே கொடுப்பேன். ஓகே, அவங்க நம்மளை நம்புறாங்க, நம்ம நல்லா பண்ணணும். சில நேரம் நம்ம சொல்கிறதோ நம்ம பண்ணுறதோ அவங்களுக்கு வந்து இல்லை இது இந்த நாங்கள் கேட்குற இதில் இல்லை அப்படின்னாலும் அதை நான் புரிஞ்சுக்குவேன். ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். மியூசிக் டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய லேர்னிங் தான். ஆஹ் நான் இவ சோஃபார் ஒர்க் பண்ணது எல்லாமே எனக்கு ஒரு நல்ல லேர்னிங்காக இருந்திருக்கு. அவங்களோட க்ளோஸாக ட்ராவல் பண்ணுறது, அவங்க wo- அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன் பார்க்குறது, அவங்க எப்படி ஒரு பாட்டை கிரியேட் பண்ணுறாங்க, அதெல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யா
நீங்க என்னைக்காவது லைஃப்ல நமக்கான உரிய ரெகக்னைசேஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் நான் நான் வந்து அங்கீகாரத்துக்காகவே இந்த வேலையை செய்யலை. நான் வந்து சில உண்மைகளை சொல்லணும்னு இந்த வேலைகளை செய்கிறேன், அவ்வளோதான். அங்கீகாரம் அங்கீகாரம்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா என்னை மியூசிக் ஃபீல்டுக்குள்ளே நீ போய் இப்போ பாட்டு பண்ணுடா அப்படின்னு சொன்னதே எனக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கே எனக்கு இருபத்தஞ்சு வயசாச்சு. இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் எங்கள் வீட்டில் வீட்லேயுமே ஒரு பெரிய தயக்கமும் பயம் தான். அது காரணம் அவங்க கிடையாது, இந்த சமூகம் தான். இந்த இந்த சூழல்லேருந்து யாருமே அந்த இடத்துக்கு போகல, நீ அங்கே போகாத, அங்கே போனால் அது ஒரு பேய் கதை மாதிரி தான், நீ அங்கே போகாத, அங்கே நீ இருக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையே உடைச்சதே ஒரு பெரிய வெற்றின்னு பார்க்குறேன். அந்த ரெஸ்பெக்ட் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய ஜேர்னியை வந்து எந்த அளவுக்கு நான் க்ளோஸராக வச்சுக்க முடியும், என் கூட நான் பேச நினைக்கிற உண்மைகள் பக்கத்துலேயே நான் இருந்துட்டேன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன். அதை அக்செப்ட் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு படுது. மற்றபடி இந்த வியூஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து you know அதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கும். பட் நீங்கள் கொடுக்குற இம்பேக்ட் இருக்குல்ல, நீங்கள் ஒரு பாட்டை இன்னொருத்தர்கிட்ட கடத்தும் போது அவங்களும் அதில் கனெக்ட் ஆகுறது இருக்குல்ல, அதுதான் பெரிய அங்கீகாரம்னு நினைக்கிறேன். அது வந்து எனக்கு நிறைய கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் ஜானர்ஸ் இருக்கு. பட் நீங்க பர்டிகுலரா ஒப்பாரி, நாட்டுப்புற பாடல்கள் இது எல்லாத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணம் என்ன?
கொண்டு போய் சேர்க்கணுன்றது இல்லை, அது மக்கள்கிட்ட தான் இருக்குது. நான் தான் அதை அதை பயன்படுத்துகிறேன். அதை பயன்படுத்தும் போது நான் ஒரே ஒரு அப்ரோச் பண்ணுவேன், என்னென்னா that is something way bigger than நம்ம யோசிக்கிறத விட ரொம்ப பெருசு அது. ஏன்னா எந்த டிஜிட்டல் யுகத்தினுடைய உதவியுமே இல்லாமல் இந்த ஃபோக் சாங்ஸ்லாம் பல ஆயிரம் வருஷங்கள் தாண்டி வந்திருக்கு. அப்போது அதனுடைய பவரே வேறு தான். அதனால் அதுதான் நான் ரெண்ட் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லலாம். அது அந்த அது ஒரு பெரிய கடல் தான். எவ்வளோ ஹிஸ்ட்ரியை வந்து பாடல்கள் மூலமாக பதிவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஓரல் லிட்ரேச்சர் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாத்தையும் யோசித்து பார்க்கும்போது ஓகே, நம்ம வந்து ஒரு ரேப் பண்ணாலும் என்ன பண்ணாலும் நம்ம நம்ம நம்மளோட நம்ம எங்கேருந்து வந்திருக்கோமோ அந்த ட்ரூத்தை வந்து நம்ம எப்பயும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஃபோக் மியூசிக்கோட எப்பவும் கனெக்ட் ஆகியிருக்கேன். அதை நான் இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண தொடங்கியிருக்கேன்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய கடல் தான். ஸோ அதனால் அது எங்கே நம்மளை கொண்டு போய் சேர்க்கும்னு தெரியாது. பட் I'm எல்லா பாடல்களையும் நான் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அந்த ஃபீலிங்கை உள்வாங்க பார்ப்பேன். இந்த ஏன் இந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க, ஏன் இதை எழுதியிருப்பாங்க, எதனால் இப்படி ஒரு வரி வந்திருக்கும், அதெல்லாம் நான் நிறைய யோசிப்பேன். ஸோ அதனால் நான் க்ரியேட் பண்ணும்போதும் அந்த feeling it continues with me.
இப்போ சினிமால நீங்க நிறைய பாடல்களுக்கு லிரிக்ஸ் எழுதுறது, சாங் பாடுறதுன்னு பாடிட்டு இருக்கீங்க. பட் உங்களை எப்போ ஒரு ஃபுல் டைம் மியூசிக் டைரக்டரா நாங்க பார்க்கலாம்?
நல்ல கேள்வியாக இருக்குது. தெரியலையே, எனக்கு மியூசிக் டைரக்ஷன் பண்ணணும்னு நிறைய வாய்ப்புகள் வருது, எனக்கு கேட்குறாங்க. நான் இண்டிபெண்ட் மியூசிக்கில் இப்போ ஒரு ஆல்பம் பண்ணி முடிச்சிருக்கேன். இந்த ஆல்பம் ரிலீஸ் பண்ண பிறகு நான் அப்படியான பாதையில் பயணிக்கணுன்ற ஒரு விருப்பம் எனக்கு இருக்குது. ஆனால் இண்டிபெண்ட் மியூசிக் வந்து இன்னும் நிறைய பாடல்கள் ஐடியாஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ண பிறகு maybe I will do music for films.
தெரியல, எனக்கு எனக்கு தெரில என்ன இந்த மியூசிக் எனக்கு காட்டுற ஜேர்னி வந்து மோர் இண்டிபெண்ட்டாக இருக்குது இப்போது. ஸோ இதை நான் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ஒரு இண்டிபெண்ட் ஆல்பம் முடிச்சிருக்கேன் இல்லையா? ஸோ மேபி ஆஃப்டர் this எனக்கு ஆனால் நிறைய வாய்ப்புகள் வருது, நிறைய பேர் கேட்பாங்க ப படங்களுக்கு மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. But I'm thinking still how to approach it. ஏன்னா அந்த அந்த வேர்ல்டு எனக்கு டிஃப்ரெண்ட்டாக படுது, மோர் தென் இண்டிபெண்ட். இந்த வேர்ல்டு வந்து இன்னும் நிறைய இதில் பண்ணுறதுக்கு இருக்குன்னு எனக்கு தோணுது.
இப்போ நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. இப்போ இருக்கிற இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸ்ல உங்களோட ஃபேவரட் யாரு? அண்ட் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் கூட நீங்க கொலாபரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு நான் இப்போ நான் நிறைய இண்டிபெண்ட் மியூசிக் கேட்குறேன். இப்போது வேர்ல்டு லெவலில் இன்டர்நேஷ்னலான மியூசிக்ஸ்லாம் நிறைய கேட்கும்போது இப்போ வர சவுண்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கான்யே வெஸ்ட் அவரோட ஆல்பம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கென்ட்ரிக் லமார் அவரோட லிரிக்ஸ் ரிலிக் லிரிக்கல் சாரி அவரோட லிரிக்கல் தாட் ப்ராசஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீனா சிமோன், பாப் மார்லி, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு பிடிக்கும். நம்ம இந்தியன் சூழலில் வந்து இங்கே தமிழில் நிறைய ரேப் ஆர்டிஸ்ட்லாம் இப்போ நான் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நில எல்லாரும் பண்ணுற பாடல்களையுமே நான் கவனிப்பேன். நான் பண்ணக்கூடிய பேட்டர்னில் அந்த பாடல்கள் இல்லைனாலும் அதுக்குள்ளே ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கிறத நான் பார்ப்பேன். அது ஒரு பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கிறத நான் பார்ப்பேன். அந்த எஃபர்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்களே, அசல் கோலார் அவர் பண்ணுறாரு, பால் டப்பா அவர் பண்ணுறாரு, சாய் அவங்க பண்ணுறாங்க. நிறைய லண்டனில் இருக்கக்கூடிய ரேப்பர்ஸ் ரட்டி ஆதித்தன் இவங்களுடைய பாடல்கள்லாம் நிறைய கேட்டிருக்கேன். யோகி பி அவர்களுடைய பாடல் கேட்டிருக்கேன். இவங்க பாடல்கள் எல்லாமே நான் கேட்பேன். நான் பண்ணுற பண்ணக்கூடிய பாடல்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ராக்கில் இருக்கிறது எனக்கு புரியும். ஸோ அவங்களோட கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் நான் டிஃப்ரெண்ட்டான பாடல்களை உருவாக்குவேன்னு நினைக்கிறேன் in future.
Thank you so much bro. இவ்வளோ நேரம் உங்களோட வேலிடான டைமை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட மியூசிக் மட்டும் இல்லாமல் லைஃப்பை நீங்கள் பார்க்குற விதமுமே ரொம்ப அழகாக இருக்குது. Thank you so much.
Thank you thank you thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.